பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் தைப்பொங்கல் சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாங்க. அதாவது நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பொங்கல் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியான செய்முறையில் இந்த பொங்கல் வந்து எப்படி செய்கிறது, அதுவும் இந்த பொங்கல் வந்துட்டு அப்படியே அழகாக பால் போல் பூ மாதிரி எப்படி பொங்கி வரணும் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸ் எல்லாமே நான் வந்து இந்த ரெசிபியில் கொடுத்துருக்கேங்க. அதோட இந்த பொங்கல் வந்து நம்ம பாரம்பரியமாக நம்ம எப்படி செய்வோமோ அந்த மெத்தடில் தான் நான் கொடுத்துருக்கேங்க. எங்கள் கொங்கு பகுதியிலெல்லாம் இந்த பொங்கல் வந்து இப்படி தான் செய்வாங்க. அந்த மெத்தடில் நான் வந்து இன்னைக்கு இந்த பொங்கல் ரெசிபி வந்து கொடுத்துருக்கேங்க. இப்போ இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. சர்க்கரை பொங்கல் செய்கிறதுக்கு இதில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கலாங்க. பாசி பருப்பு வந்து 1/4 டம்ளர் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரிசியும் பருப்பும் நல்லா ஒரு டைம் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம பொங்க பானை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டு பார்த்திங்கன்னா 3 பக்கம் இந்த மாதிரி திருநீர் விட்டு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு எடுத்துட்டோங்க. மஞ்சள் கொத்து வந்து எனக்கு இன்னுமே இங்கே எங்கேயுமே கடையில் கிடைக்கலைங்க. மஞ்சள் கொத்து நீங்கள் பொங்கல் வைக்கும்போது நம்ம மஞ்சள் கொத்து வாங்கி செய்வோம் இல்லைங்களா, அப்போ ஒரு மஞ்சள் கொத்து வந்து இப்படி சுற்றி கட்டிடுங்க, அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு பொங்க பானை ரெடிங்க. இப்போ நம்ம அரிசி ஊற வச்சுருக்கிற பார்த்தீங்களா, அந்த அரிசியில் வந்து தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு அந்த தண்ணி வந்து தான் நம்ம இப்போ இதில் சேர்த்திக்க போகிறோங்க. இப்படி நல்லா கை வச்சு அரிசி எதுவும் வராமல் இந்த மாதிரி கை வச்சு சேர்த்திக்கோங்க. இல்லைன்னா இப்போ நீங்கள் ஜல்லடை கூட வச்சு அந்த மாதிரி சேர்த்திக்கலாம். இந்த பொங்க பானையில் முக்கால் பாகம் வர வரைக்கும் இந்த தண்ணி வந்து சேர்த்திக்கலாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம கைக்குத்தல் அரிசி அந்த மாதிரி வீட்டிலையே ரெடி பண்ண பச்சரிசியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி கழுவி ஊற்றினோம்னா அந்த தண்ணி வந்து அந்த நிறைய நல்லா கொல கொலன்னு வருங்க. இப்போ வந்து இந்த நம்ம வாங்குகிற அரிசியில் அந்தளவுக்கு இல்லை. நம்ம வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க, அரிசி ஏதாவது உள்ளே சேர்ந்துருச்சு அப்படின்னா நம்ம பொங்கல் வைக்கும்போது அது கொதிச்ச மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம அந்தளவுக்கு நல்லா வடிகட்டிட்டு சேர்த்திக்கிறது. இப்போ இதோட வந்து நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு டம்ளர் சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு பொங்கி வரும்போது நல்லா அப்படியே பூ மாதிரி அப்படியே பொங்கி வருங்க. ஆனால் இந்த அரிசி கழுவுன தண்ணி வச்சாலுமே அந்த மாதிரி நல்லா பொங்கி வரும். இன்றைக்கி வந்து நான் இந்த மாதிரி பால் சேர்த்தி நான் செய்கிறேங்க. பால் வந்து நான் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்திருக்கேன். நீங்கள் பச்சை பால் சேர்த்துறதுனாலும் சேர்த்திக்கலாம். உடனே கறந்த பாலாக இருந்ததுன்னா நீங்கள் பச்சை பால் சேர்த்திக்கலாம்.
இப்போ நம்ம அரிசி கழுவுன தண்ணி, அந்த பால் எல்லாமே சேர்த்துட்டு, அதாவது இந்த அளவுக்கு, அதாவது அந்த வடம்புலேருந்து கொஞ்சம் மேலே வர அளவுக்கு வச்சோம்னா நம்மளுக்கு அந்த பொங்கி வரும்போது அழகாக வருங்க. இப்போ அதை நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் வைக்கும்போது பானை வந்து நேராக கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. நமக்கும் வெளியில் அடுப்பு வச்சு விறகுல செய்யணுன்ட்டு தாங்க. ஆனால் நம்மளுக்கு அந்தளவுக்கு இங்கே வந்து வசதி பத்தாது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அடுப்புலையே தான் செய்கிறோங்க. தண்ணி சூடாகி நல்லா பொங்கி வரட்டுங்க. பொங்கி வரும்போது பார்க்கலாம். இப்போ அந்த பொங்கல் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே பால் மாதிரி மேலே பாருங்கள், அப்படியே சுற்றும் அந்த நுரை கட்டி நிற்கிது. இது வந்து எங்கள் ஊர் பக்கமெல்லாம் சொல்லுவாங்க, இது சும்மாடு கட்டி நிற்கிது அழகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படியே பூ மாதிரி வருது பாருங்க. ஓ ஓ சூப்பருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. பொங்கல் வந்து நம்மளுக்கு இப்போ கிழக்கு பக்கமாக பொங்கி இருக்குதுங்க. நம்ம வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க, அதாவது கிழக்கு பங்கு பொங்குனா ஒரு மாதிரி இருக்கும், மேற்கு பக்கம், வடக்கு பக்கம், தெற்கு பக்கம் இந்த மாதிரியெல்லாம் பொங்கி வரும்போது இதுக்கான பலன்கள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. நமக்கு அந்தளவுக்கு விரிவாக தெரியலைங்க. மொத்தத்தில் கிழக்க வடக்க மேற்கையெல்லாம் பொங்குச்சுன்னா நல்லதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு கிழக்கு பக்கமாக பொங்கியிருக்குங்க. மனசுக்கு நிறைவாக இருக்குது. இப்போ வந்து நம்ம பொங்கல் வந்து தொட்டு கும்பிட்டுட்டுங்க அரிசி போட்டுக்கலாங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் எப்படி செய்வோங்களோ அது மாதிரி செய்கிறேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி வந்து பாதி அளவு நம்ம எடுத்துடலாங்க. இப்போ பாதி தண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டேங்க. சப்போஸ் நம்மளுக்கு தண்ணி பத்தலைன்னா கூட அந்த தண்ணியை நம்ம எடுத்து சேர்த்திக்கலாம். ஊற வச்சிருக்கிற அரிசி வந்து சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுறலாங்க. நமக்கு அரிசி வந்து நல்லா வேகட்டும். அரிசி வந்து வெந்துட்டுருக்குங்க. அந்த நேரத்தில் நம்ம வந்து வெல்லம் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. நான் இதில் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன் இல்லைங்களா. இதில் வந்து இன்றைக்கி 2 டம்ளர் வெல்லம் சேர்த்துருங்க. 2 டம்ளர் சேர்த்தணும் அப்படின்னா நல்லா தித்திப்பாக நல்லா இருக்குங்க.
வெல்லத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக தட்டியோ அல்லது துருவியோ சேர்த்திக்கோங்க.
இப்போ ரெண்டாவது டம்ளரும் சேர்த்திக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த வெல்லத்தை கரையை வச்சு எடுத்துக்கலாங்க.
ஏன்னா இதில் வந்து தூசு மண்ணெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கரையை வச்சு வடிகட்டி சேர்த்துனோம்னா பொங்கல் வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா சின்ன சின்னதாக கல்லுக அந்த தூசிக இருந்ததுன்னா நம்மளுக்கு பல்லில் படுற மாதிரி இருக்குங்க. அதனால் இது வந்து நம்ம கரையை வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. அரிசி வந்து பொங்க பானையில் சேர்த்துட்டு அது வேகிறதுக்குள்ளே இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. அதாவது ஏலக்காய் நுணுக்கிறதுனா ஏலக்காய் நுணுக்கி வச்சுக்கலாம், முந்திரி திராட்சையெல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம இது அரிசி அதுக்குள்ளே வெந்துடும். அதுக்குள்ளே இந்த வேலைகள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. வெல்லம் வந்து நல்லா கரையட்டுங்க. இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சுங்க, எடுத்துக்கலாம். இப்போ அரிசியும் நம்ம சேர்த்துன அந்த பருப்பு எல்லாமே வந்து ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்திருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம சர்க்கரை பாகு சேர்த்திக்கலாம். பார்த்தீங்களா? இப்போ அரிசி வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை பாகு வந்து வடிகட்டிக்கலாங்க. இப்போ வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம அந்த வெல்லம் சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் இலக்கம் கொடுத்துருக்கு. இது வந்து இன்னும் நல்லா கெட்டியாகி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்குன்ட்டு. அடிக்கடி வந்து நம்ம கலந்து விட்டுட்டு இருக்கணுங்க. அப்போ தான் அந்த அடி பிடிக்காமல் நல்லா வெந்து வரும். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு பொங்கல் வந்து நல்லா கெட்டியாயிடுச்சுங்க. பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு எடுத்தோம்னா இன்னும் ஆறும்போது நல்லா கெட்டியாயிடுங்க. அதனால் நம்ம இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏலக்காய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அதாவது சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூனுங்க. ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு இது வந்து நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ திராட்சை முந்திரி வந்து தாளிச்சிக்கலாங்க. இதுக்கு வந்து நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாம். இந்த ரெண்டு ரெண்டாக இருக்கிற முந்திரி வந்து ஒரு 15 பீஸ் எடுத்திருக்கேங்க. இப்போ இது வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இந்த முந்திரி கொஞ்சம் செவந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து திராட்சை சேர்த்திக்கலாங்க. இப்போ முந்திரி வந்து நல்லா செவந்துருச்சுங்க. ஒரு 20 திராட்சை எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். பாருங்க, திராட்சையெல்லாம் நல்லா புசு புசுன்னு வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம அப்படியே பொங்கலில் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம திராட்சை முந்திரி எல்லாமே சேர்த்திட்டோம் இல்லைங்களா? இப்போ வந்து நல்லா கலந்துக்கலாங்க.
இன்னொரு ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்திக்கலாங்க. நான் பொங்கலை கொஞ்சம் தாராளமாக நெய் சேர்த்தணும்னா நல்லா இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு தைப்பொங்கல் வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சுங்க. நான் செஞ்ச இந்த மெத்தடெல்லாம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் பொங்கல் வந்து நல்லா பொங்கி வருங்க. நீங்களும் எந்த சைடு பொங்கல் விழுந்துச்சு அப்படிங்கிறத நமக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குங்க. எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. Bye bye.